உயிரிழந்தவங்களுடைய குடும்பங்களை சில பேரை போய் பார்க்க முடிஞ்சது. அங்கே எங்களால் வார்த்தையில் அவங்களுடைய துக்கத்தை வர்ணிக்க முடியாத நிலைமை. அவங்க பேசுகிறத கேட்டாலே எனக்கு வயிறெல்லாம் கலங்குற நிலைமையில அங்கே நின்றுட்டு இருந்தேனே தவிர என்னால் பேசக்கூட முடியல. இந்த மாதிரி ஒரு சம்பவம் இனி நம்ம நாட்டில் எங்கேயும் நிகழக்கூடாது. கரூரில் நடந்த மிக அதிர்ச்சி தரக்கூடிய நிகழ்வு, அதுக்கு பிறகு உயிரிழப்பு அந்த நம்பரும் கூடிக்கிட்டே வருது. அதை தவிர அந்த சம்பவத்தில் அடிப்பட்டவங்க எல்லாரும் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க, இப்படியாக செய்தி வந்துட்டு இருந்தது. சோஷியல் மீடியா மூலமாக மாண்புமிகு பிரதமர் ஐயாவும் இல்லை ஹோம் மினிஸ்டரோ இதர அமைச்சர்களோ எல்லாரும் கூட இரங்கலை தெரிவித்தோம். ஆனால் நேத்திக்கு இரவு பிரதமர் ஐயா, ஹோம் மினிஸ்டர் இருவரும் டாக்டர் முருகன் அவர்களையும் என்னையும் பர்சனலாக நீங்கள் போய் உயிரிழந்தவங்களுடைய குடும்பங்களை சந்தித்து அவங்களுக்கு ஆறுதல் கூறுறோம். அதே மாதிரி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கிறவங்களையும் பார்த்து அவங்களுடைய ட்ரீட்மெண்ட் எப்படி நடந்துட்டுருக்கு என்னன்றதையும் விசாரிக்கவும், உடனடியாக தாம் வர விரும்புகிற நிலை இருந்தாலும் வரக்கூடிய சூழ்நிலை இல்லாத காரணத்தினால எங்கள் ரெண்டு பேரையும் பிரதமர் ஐயா அனுப்பி வச்சாங்க. அதே அவருடைய ராத்திரி அவர் சொன்ன அட்வைஸ்க்கு இன்னைக்கு காலையிலேயே நாங்கள் டெல்லியிலேருந்து கிளம்பி கோயம்புத்தூர் வந்து இறங்கி டைரெக்டாக இங்கே வந்தோம். கலெக்டர் ஐயா எங்களை சம்பவம் நடந்த இடத்தையும் காமிச்சார். அதை தவிர ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடியவங்க, அடிபட்டவங்க, மூச்சு விட முடியாமல் திணறி ஒரு பதட்ட நிலையில், அதோடு இல்லாமல் அவங்க உடம்பெல்லாம் அடிபட்டு அவங்கவுங்க உயிர் தப்பிக்கிறதுக்கு மிதிச்சிட்டு ஓடின அந்த சந்தர்ப்பத்தில் உடம்பெல்லாம் காயப்பட்ட பெண் ஆண் எல்லாரும் அங்கே ஹாஸ்பிட்டலில் அவங்களையும் ஒருத்தர் ஒருத்தராக போய் பேசி அவங்ககிட்டயும் இந்த செய்தியை சொல்லி, அதற்கு பின் உயிரிழந்தவங்களுடைய குடும்பங்களை சில பேரை போய் பார்க்க முடிஞ்சுது. அங்கே எங்களால் வார்த்தையில் அவங்களுடைய துக்கத்தை வர்ணிக்க முடியாத நிலைமை.
அவங்க பேசுகிறத கேட்டாலே எனக்கு வயிறெல்லாம் கலங்குற நிலைமையில அங்கே நின்றுட்டு இருந்தேனே தவிர என்னால் பேசக்கூட முடியல, அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியல. 7 வயது மகனை இழந்த தாய், மனைவியை இழந்த ஒரு 60 வயசு இருக்கக்கூடிய ஒரு பெரியவர், அதே மாதிரி தன்னுடைய அண்ணனை இழந்த ஒரு பெண், தன் மகனை இழந்த தாய், 2 பேரும் ஒரே வீட்டில். இப்படியாக ஏழை குடும்பங்கள், பெருவாரியாக எல்லாருமே ஏழை குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவங்க கதறி அழறதை கேட்டால் நம்மளால் பதில் சொல்ல முடியல, அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியல. அவங்க கையை பிடிச்சிட்டு அமைதியாக அவங்க சொல்கிறத, அந்த பதற்றத்தோடு அவங்க சொல்கிறது தான் கேட்க வேண்டியது நிலைமை. ஆனாலும் பிரதமர் ஐயா சொன்ன விஷயத்தை அவங்களுக்கு கன்வே பண்ணிட்டு அங்கிருந்து வெளியே வர வேண்டிய நிலைமை ஒவ்வொரு வீட்லையும் எனக்கு அந்த அனுபவம் தான் ஆச்சு. இந்த மாதிரி ஒரு சம்பவம் இனி நம்ம நாட்டில் எங்கேயும் நிகழக்கூடாது. ரொம்ப பரிதாபமான நிலைமை. அங்கே வாய் வார்த்தைக்கு இடம் இல்லை. அந்த அந்த மாதிரி ஒரு ஒரு துக்கம். அவங்க சொன்னது, அவங்களால ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிட்டே அவங்களால மூச்சு விட முடியாத அந்த நிலைமையிலையும் அவங்க பேசினது, இது எல்லாத்தையும் கூட நான் பிரதமர் ஐயாவுக்கும் மாண்புமிகு ஹோம் மினிஸ்டர் அவர்களுக்கும் இன்னைக்கு போய் சேர்ந்துட்டு சொல்லலான்னு இருக்கிறேன். இந்த விசிட் பியூர்லி அடிபட்டவங்களையும் உயிரிழந்தவர்கள் குடும்பத்தையும் பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம். இதில் வேற ரகமான வேற ஒரு விஷயமும் இதில் இல்லை. பியூர்லி நம்ம நாட்டில் நம்ம நாட்டு மக்கள் ஒரு ஆர்வத்தோட ஒரு பப்ளிக் ஏரியாவுக்கு வரும்போது நடக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு சம்பவம், அதனால் வரக்கூடிய நிகழ்வுகள், அதனால் வரக்கூடிய குடும்பங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள், இதெல்லாம் தான் மனசை உருக்குது. இதுதான் என்னால் இப்போ கொடுக்க முடிஞ்ச ரிப்போர்ட். ஹாஸ்பிட்டலில் டாக்டர்ஸும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள் ட்ரீட்மெண்ட் சரியாக பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு. பேஷண்ட்ஸும் சொல்கிறாங்க, நான் வந்து சேர்ந்த அன்றைக்கி விட இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல நிலைமை அப்படின்னு. அதில் சில பேர் மேஸ்திரியாக வேலை பார்க்கக்கூடியவங்க, மேஸ்திரினா பில்டிங் கான்ட்ராக்டில் வேலை பார்க்கக்கூடிய, சிமெண்ட்டு செங்கலோட பணி வேலை செய்யக்கூடியவங்க, கை விரல் ரெண்டும் ஃப்ராக்சர் ஆகிருக்குது. அவங்களுக்கு டெய்லி அவங்களுடைய ஊதியம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க குடும்பம். இப்படியெல்லாம் ஒவ்வொருத்தரோட விஷயமும் வந்துட்டு இருந்தது.
நான் பிரதமர் ஐயா ஒரு 3 நாளைக்கு முன்னாடி PM national relief ஃபண்டுலேருந்து உயிர் இழந்தோர் குடும்பங்களுக்கு 2 லட்சம் ரூபாயும், ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி வைத்தியம் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு 50,000 ரூபாயும் டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் மூலமாக அவங்க அக்கௌண்ட்டுக்கே பணம் அனுப்பக்கூடிய அந்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அங்கே ஒவ்வொரு பேஷண்ட்டையும் கேட்டு அவங்க அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கா, நீங்கள் பார்த்துருக்கீங்களா, இல்லை இனிமே தான் கவனிக்கணுமா அதை பற்றி அப்படின்னு. அதோடு இல்லாமல் கலெக்டர் ஐயாவையும் கேட்டேன், உங்களுக்கு அதை பற்றி ஏதாவது செய்தி தெரியுமான்னு. டிபிடி பற்றி அப்போது அங்கே அவருக்கு செய்தி இல்லைன்னாலும் இப்போ சொல்கிறாங்க, இந்த மாதிரி இன்னைக்கு காலையில் தான் இமெயில் மூலமாக ரிக்வெஸ்ட் வந்திருக்குது, இந்த மாதிரி ஒவ்வொருத்தரோட அக்கௌண்ட் நம்பரையும் விவரமும் கேட்டு அனுப்பியிருக்காங்க, நான் அதை இன்னைக்கு ராத்திரிக்குள்ளே அனுப்பிடலான்னு இருக்கிறேன் அப்படின்னு கலெக்டரையே இப்போ சொல்கிறாரு. நீங்களும் அவர்கிட்ட பேசிக்கலாம் அதை பற்றி. ஸோ நான் உடனடியாக போய் அந்த ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்கும் அந்த பணம் டிபிடி மூலமாக போய் சேருதான்னு பார்க்க வேண்டியது நெக்ஸ்ட்டு 2 நாளில் நான் கவனிக்க வேண்டிய விஷயம். இப்போதைக்கு இது என் தரப்புலேருந்து.